உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் கட்டுமானங்கள் கட்டக்கூடாது என்று கடந்த 4 மாதங்களாக மிக தீவிரமாகவும் 6 மாதத்திற்கு முன்பிருந்து மனுக்கள் மூலமாகவும் கோரிக்கைகள் விடுத்தும் இந்து சமய அறநிலையத்துறை ஒரு தெளிவான விளக்கத்தையோ தெளிவான விவரங்களையோ அளிக்காமல் முன்னுக்கு பின் முரணாகவும், இந்து சமய அறநிலையத்துறை பேசுவதற்கு முன்னதாக வள்ளலார் 200 குழுவில் பங்கேற்றுள்ள ஏபிஜே அருள் இளங்கோ என்கிற நபர் அவர் வந்து முழுக்க முழுக்க முன்னுக்கு பின் முரணாக தகவல்களையும் அதே போல சரியான தகவல்களும் அளிக்காமல் முதலில் 100 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய் அளவில் சர்வதேச மையம் பெறப்போகிறது, 100 கோடி ரூபாய் அரசு ஒதுக்கி இருக்கிறது, 100 கோடி ரூபாய் திமுக அரசு ஒதுக்கி இருக்கிறது, 100 கோடி ரூபாய் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒதுக்கி இருக்கிறார் என்று 100 கோடி ரூபாயை ஏலம் விட்டுக் கொண்டிருந்தார். அதன் பிறகு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியதற்கு பிறகு நீங்க சர்வதேச மையம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அது வந்து தண்ணி வசதி, கழிவறை வசதி, குளியலறை வசதி, தங்குமிட வசதி, அப்புறம் ஒரு 80 அடி ரோடு, 80 அடி ரோட்டில் வந்து கொஞ்சோண்டு ஒரு சின்ன 2 கட்டடங்கள் என்று இப்படித்தான் இவர் வந்து தொடர்ந்து அந்த இளங்கோ வந்து தவறான அதை வந்து மறைத்து மிகவும் வந்து நயவஞ்சகத்தோடு பிழையான பெரிய பிரம்மாண்டமான கட்டடம் வரப்போகுது என்பதை அதே போல் சிறிய அளவில் வந்து மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை வந்து சற்று இறக்கி ஒரு ஏமாற்று வேலை, எய்த்து பிழைக்கக்கூடிய வேலை. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பேய்க்கதை சொல்லுவாங்கல்ல, இல்லை இல்லைம்மா இது சின்ன ஊசி தான் போட்டுக்க ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுபோல் ஒரு பெரிய கோணூசி மாதிரி மிகப்பெரிய ஊசியை வந்து குழந்தைக்கு குத்த வேண்டிய நிலைமையில வந்து சின்ன ஊசி சின்ன ஊசி எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும் என்பதை போலத்தான் இந்த ஏபிஜே அருள் இளங்கோ பேசி கொண்டிருந்தார். அதே போல 6 மாதங்களுக்கு முன்பாகவே தமிழ் வேங்கை அவர்கள் இது தொடர்பான மனு அளித்திருந்தார். ஜெரால்ட் ராபர்ட் வழக்கறிஞர் அவர்கள் இது தொடர்பாக மனு ஏராளமான அளவில் அனுப்பியிருந்தாங்க. அதே போல மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொடுத்திருந்தாங்க. அப்புறம் உத்தரஞான சிதம்பரம் சேவை இயக்கம் சார்பில் வந்து ஜனவரி மாதம் 10ஆம் தேதி உண்ணாநிலை போராட்டம் நடத்தி பேரணி நடத்தி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்தாங்க. அதே போல ஒவ்வொரு சன்மார்க்கர்களும் தங்கள் மின்னஞ்சல் மூலமாக, இணையம் மூலமாக இந்து சமய அறநிலையத்துறைக்கும் அதே போல முதலமைச்சருக்கும் ஏராளமான மனுக்களை அனுப்பியிருந்தாங்க. சென்னை தருமைமிகு சென்னை மாவட்ட சத்தியஞான சபையின் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான மனுக்கள் வந்து கையெழுத்து இடப்பட்டு ஹார்ட் காப்பி என்று சொல்லக்கூடிய அச்சடிக்கப்பட்ட மனுக்களை வந்து முதலமைச்சருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்படி ஆயிரக்கணக்கான மனுக்கள் அனுப்பியும் அதே போல ஊடகங்கள் தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகள் விடுத்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அதே உள்ளிட்ட இந்து சமய அறநிலையத்துடைய இணை ஆணையர்கள், பார்வதிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த EO என்று சொல்லக்கூடிய செயல் அலுவலர் இவரிடம் மனுக்கள் கொடுத்தும் கூட எந்த விதமான பதிலும் இல்லாமல் கிணற்றில் போட்ட கல்லாக இந்து சமய அறநிலையத்துறை இருந்தது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் என்ன சொன்னாங்க, இது வந்து மேம்பாட்டு வசதிகள் தான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்து சமய அறநிலைத்துறை இந்த விவகாரத்தில் எழுத்துப்பூர்வமாக கொடுத்த அறிக்கை என்பது 18/3/2024 தேதியிட்ட அந்த அறிக்கை தான். அதாவது தமிழ்வேங்கை போன்றவர்கள் 6 மாதத்திற்கு முன் கொடுத்த மனு, பிறர் வந்து பார்த்தீங்கன்னா 4 மாதத்திற்கு 3 மாதத்திற்கு ஒரு முறை ஜனவரி மாதம் என்று கிட்டத்தட்ட இந்த 6 மாத காலங்களுக்குள் இந்து சமய அறநிலைத்துறைக்கு அனுப்பப்பட்ட அத்தனை மனுக்களுக்கும் மார்ச் மாதம், அதுவும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்ற தகவலை அடுத்து சுறுசுறுப்பாக அப்பொழுதுதான் தூங்கி எழுந்த இந்து சமய அறநிலைத்துறை அனைவருக்குமே பதில் மனு அனுப்பியது. அது ஒரு மாதம் முன்னர் தேதியிட்ட மனு என்றாலும் கூட அவர்கள் 18/3 என்ற தேதியிட்ட ஒரு கடிதத்தை வந்து முதல் முகப்பு கடிதமாக வைத்து அந்த பதிலை வந்து இணைப்பு கடிதமாக வைத்து அவர்கள் வெளியிட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 71 ஏக்கரில் 3 புள்ளி சொச்சம் ஏக்கர்கள் மட்டும்தான் அங்கே வந்து நாங்கள் சர்வதேச மையத்துக்கு எடுக்க போகிறோம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா கழிவறை, குளியலறை, தங்கும் வசதி, அப்புறம் வந்து வள்ளலார் கேட்ட கிளைச்சாலைகள் இதைத்தான் அமைக்க போகிறோம், இவையெல்லாம் இணைந்தது தான் சர்வதேச மையம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பொழுதும் நம்ம கேட்டோம், இதுக்கு எதுக்குங்க 100 கோடி ரூபாய் என்று எல்லாருமே வந்து கேட்டாங்க. ஆனால் அப்பொழுதும் பதில் கூறவில்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சென்னையில் பத்திரிகையாளர் சந்தித்த போது அவர் என்ன சொன்னாருன்னா, இன்னும் 2-3 நாட்களில் இது பற்றி விரிவான ஒரு வீடியோ பிரசன்டேஷன் எல்லா செய்தி நிறுவனங்களுக்கும் அளிக்கப்படும், அனுப்பப்படும், அதை பொதுமக்களுக்கு அவர்கள் காண்பிப்பார்னு சொன்னார். இன்று வரை அப்படிப்பட்ட ஒரு அலுவல் பூர்வமான அதிகாரப்பூர்வமான விளக்கமான அந்த மாதிரி வடிவம் வரவே இல்லை.
ஆகவே இந்த எதிர்ப்பு என்பது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வள்ளலாருடைய பெருமையை தூக்கி பிடித்தவர் என்ற வரலாறு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களே தவிர, உண்மையில் வள்ளலார் சர்வதேசம் அமைக்கப்பட இருக்கின்ற அந்த பிபிடியை பத்திரிகையாளர்களுக்கு அனைத்து ஊடகங்களுக்கும் ஒரு சில நாட்களில் அனுப்பி வைக்க இருக்கின்றோம். அதை பார்த்த பிறகு நீங்களே இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வு நடைபெற இருப்பதை ஏன் எதிர்க்கிறார்கள் என்ற கேள்வியை அவர்களிடமே நீங்கள் கேட்கின்ற ஒரு நல்ல சூழல் உருவாகும்.
வள்ளலார் 200 விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்ட விழாவில் கண்காட்சியில் வைக்கப்பட்ட அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான பெருவெளி முழுவதும் கட்டடம் கட்டுமானங்கள் வரக்கூடிய அந்த வடிவமைப்புக்கும் இந்த ஏபிஜே அருள் இளங்கோ உருட்டிய உருட்டுக்கும் இறுதியாக 18/3/2024 அன்று அதிகாரப்பூர்வமாக இந்து சமய அறநிலையத்துறையுடைய தெய்வ நிலையத்தினுடைய வடலூர் தெய்வ நிலையத்தினுடைய EO அளித்த அந்த பதில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வள்ளலார் 200 விழாவில் முதலமைச்சர் வைத்திருந்த அந்த கட்டுமானங்கள், அதை வந்து அந்த வடிவமைப்பு இருக்கு இல்லைங்களா, இப்போ வந்து காணொலியில் பின்னாடி ஓடிட்டு இருக்கு பாருங்க, இந்த வடிவமைப்புக்கும் இவர்கள் கூறக்கூடிய இந்த அடிப்படை வசதிகளுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கு. இவ்வளவு பெரிய கட்டுமானங்கள். அதே போல் இடையில வந்து ஏபிஜே அருள் வந்து அவருடைய காணொலி இன்னொன்று இட்டிருந்தார். அதில் அந்த மண்டபம் வருகிறது, இந்த மண்டபம் வருகிறது, இந்த மண்டபம் வருகிறது, ஏராளமான மண்டபங்களை வந்து அவர் வந்து பெயரிட்டு வச்சிருந்தார். அப்போ எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரியல.
ஏபிஜே அருள் இளங்கோ 3 புள்ளி சொச்சம்ங்கிறாரு. ஆனால் அமைச்சர் சேகர் பாபு வந்து 71 ஏக்கரிலும் அங்கே வந்து சர்வதேச மையம் அமைகின்றாங்க. இப்படி முன்னுக்கு பின் முரணான தகவலை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தது என்ன, இப்படிப்பட்ட இது போன்ற பொது மக்களுக்கான சேவைகள் செய்யப்படும் பொழுது, மக்கள் வரிப்பணத்தில் 100 கோடி ரூபாய் வரிப்பணத்தில் செய்யும் பொழுது இது என்னென்ன கட்ட போகிறோம், என்னென்ன சதுரடியில் என்னென்ன கட்டடங்கள் வருது, என்னென்ன உயரத்தில் வருது என்கிறதை நீங்கள் வரைபடமாக வைத்து சத்தியஞான சபையிலோ தர்மசாலையில் வைத்திருக்க வேண்டும், மேட்டுக்குப்பத்தில் வச்சிருக்கணும். அப்புறம் எதுவுமே வைக்க முடியலையா, நீங்கள் வந்து 4 ரோட்லையாவது வடலூரில் வச்சிருக்கணும் தான் நாங்கள் 4 மாதங்களாக 3 மாதங்களாக தொடர்ந்து நம்ம வந்து கத்திக்கிட்டு இருக்கோம், தொண்டை தண்ணி வரல கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் பதிலளிக்காமல் முன்னுக்கு பின் முரணாக 80 அடி சாலை போடுறோம், சாலை ஓரத்தில் 2 குட்டியூண்டு கட்டடம் வரும் அப்படின்னு அந்த அருள் இளங்கோ சொல்றாரு. 80 அடி சாலை வந்து பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் அவர்கள் முதன் முதலாக போட்ட தங்க நாற்கர சாலையில கூட 80 அடி சாலை கிடையாது. அதை வந்து நேஷனல் ஹைவேஸ் என்று சொல்லக்கூடிய இந்தியா முழுவதுக்கும் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேயே 80 அடி சாலை வந்து போடல. அவர்கள் கிட்டத்தட்ட 4 வழிச்சாலைகளாக ஒட்டுமொத்தமாக பிரித்து தான் போட்டிருக்காங்க. ஆனால் வடலூர் சத்தியஞான சபைக்கு செல்லக்கூடிய அதுக்கு வந்து 80 அடி சாலை எதற்கு? அங்கே உள்ள என்ன 80 அடி அகலத்திற்கு ஒரு 5000 ட்ரக்கு போக போகுதா, 5000 லாரிகள் போக போகுதா, 5000 பேருந்துகள் போக போகுதா? அங்கே எதுக்கு 80 அடி சாலை? அப்ப 80 அடி சாலை அளவுக்கு இதை அகலப்படுத்தி அதன் கிழக்கும் மேற்குமாக குட்டியூண்டு கட்டடங்கள் கட்ட போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் அந்த வடிவமைப்பில் அது மிக பிரம்மாண்டமான கட்டடங்களாக இருக்கின்றன. நுழைவாயிலே கிட்டத்தட்ட 6-7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நுழைவாயில் மட்டுமே கட்டுறாங்க. ஆக ஒட்டுமொத்தமாக அந்த இடம் ஒரு மேட்டுமைத்தனமான அலங்காரமான ஒரு சுற்றுலாத்தலம் போல, ஒரு வணிகத்தலம் போல ஆக்குகிறார்கள் அப்படின்னு நம்ம சொன்னபோது அப்படிலாம் இல்லை, வெறுமனே கழிவறை கட்டுறோம், தங்குமிடம் கட்டுறோம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்பொழுது நீதிமன்றமே இந்த விவரங்களை கேட்டிருக்கிறது. ஆக நீதிமன்றம் இன்று தமிழ்நாடு அரசுக்கு இந்து சமய அறநிலையத்துறைக்கு அளித்த உத்தரவு என்ன என்றால், இந்த 3-5 மாத காலமாக உண்மையான சன்மார்க்கர்கள் வடலூர் பெருவெளியை சிதைக்கக்கூடாது, மேம்பாட்டு பணி என்ற பெயரிலோ அல்லது சர்வதேச மையம் என்ற பணியிலோ என்ற பெயரிலோ அதை சிதைத்து விடக்கூடாது. உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்று இருக்கக்கூடிய அந்த ஞானசபை வளாகத்திற்கு சர்வதேச மையம் என்று மொக்கையாக பெயர் மாற்றி அந்த வழிபாட்டினுடைய அந்த நெறிமுறையை சன்மார்க்கத்தையே சிதைத்து விட்டு அது ஏதோ ஒரு மையம் போல, ஒரு சாதாரண வந்து இன்டர்நேஷனல் சென்டர் என்று சொல்லக்கூடிய கல்வி நிலையங்கள் போல, கல்விக்கூடங்கள் போல அதை வந்து முழுவதுமாக அதனுடைய அந்த உண்மையான இயற்கை உண்மைத்தன்மையை கெடுத்து சிதைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இவற்றையெல்லாம் அப்படி இல்லை, முன்னுக்கு பின் முரணான தகவல் கொடுத்துட்டு இருந்தபோது இன்று நீதிமன்றம் இந்த கேள்விகளை கேட்டிருக்கு. முழுமையான விரிவான அறிக்கை, அதாவது வந்து நீங்க சர்வதேச மையம் அப்படின்னு சொல்றீங்க, அது வந்து நீங்க என்னென்ன வளர்ச்சி பணிகள், மேம்பாட்டு பணிகள் சொல்றீங்க, அப்ப என்னென்ன பணிகள் செய்றீங்கிறது விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கு. இப்போ ஏபிஜே அருள் சொன்ன மாதிரி 80 அடி ரோட்டில் 2 குட்டியோண்டு கட்டடங்கள் ஓரமாக கட்ட போறாங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் கொடுக்க முடியாது. நீதிமன்றத்தில் விரிவான அறிக்கை இவர்கள் தாக்கல் செய்ய வேண்டும். இவர்கள் அதில் என்ன அறிக்கை தாக்கல் செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு தொடுத்தவர்கள் பார்ப்பார்கள். ஒருவேளை அவர்கள் வந்து நடைமுறையில் கட்டுமானம் கட்டக்கூடிய அந்த கட்டுமானத்துக்கான தோண்டப்படக்கூடிய அஸ்திவாரங்களும் இவர்கள் செய்திருக்கிற ஏற்பாடும், அதே போல டெண்டர் விடும் பொழுது 99 கோடி ரூபாய்க்கு இவர்கள் டெண்டர் விட்டதும், தற்பொழுது இவர்கள் விரிவான அறிக்கையில் வந்து நீதிமன்றத்துக்கு தரக்கூடிய அறிக்கையும் அந்த பட்ஜெட்டும் இந்த பட்ஜெட்டும் ஒத்துப்போகுதா என்றெல்லாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் சொல்லக்கூடிய கழிவறை, குளியலறை, அப்புறம் வந்து மருத்துவ வசதி, தங்குமிட வசதி, கிளைச்சாலைகள்னு ஒரு 7 பில்டிங், இதெல்லாம் சேர்த்தா கூட 100 கோடி ரூபாய் கண்டிப்பாக வரப்போகிறது கிடையாது. ஆக அது மிக குறைந்த அளவிலேயே இதை தான் கட்ட முடியும். எனவே இவர்கள் கொடுக்கக்கூடிய விரிவான அறிக்கையிலும் இவர்கள் சொல்லக்கூடிய 100 கோடி ரூபாய்க்கும் அங்கே அவர்கள் தோண்டிக் கொண்டிருக்கிற குழிகளினுடைய அகலம், ஆழம், உயரம், என்ன பரப்பளவில் தோன்றாங்க என்பதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உண்மை வெளிவந்துவிடும். எனவே இது நீதிமன்றத்தினுடைய தற்பொழுது அவருடைய கண்காணிப்பின் கீழ் சென்றுள்ளது. எனவே நாம் நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய ஐயங்கள், நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நீதியரசர்களுடைய அவர்கள் முன்னிலையில் வைத்து வள்ளல் பெருமானாருக்கு இப்படி வந்து இத்தனை லட்சக்கணக்கான பேர் உலகத்தில் வந்துட்டு இருக்காங்க. ஆண்டுக்கு 3.5 லட்சம் பேர் அல்ல, 15லிருந்து 18 லட்சம் பேர் வந்துட்டு இருக்காங்க என்பதையெல்லாம் நாம் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் முன்னிலையில் எடுத்து வைத்து வள்ளல் பெருமானாரிடம், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் எப்படி வேண்டுவோமோ அதன்படியே நீதியரசரிடம் நாம் வேண்டி வள்ளல் பெருமானாருடைய பிரதிநிதிகளாகவே அவர்களை நாம் கருதி அந்த கோரிக்கைகளெல்லாம் வைத்து முழுமையான விரிவான அறிக்கையை தந்து பெருவெளி பெருவெளியாகவே இருக்க வேண்டும். வசதிகள், மேம்பாட்டு பணிகள், அடிப்படை தேவைகள் செய்வதாக இருந்தால் அது இது போன்ற பெருவெளி முழுக்க கட்டடங்கள், கட்டட குவியல்களை கொட்டி கட்டக்கூடியதாக இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் நீதியரசரிடம் நாம் எடுத்துச் சொல்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு வாய்க்கப்பெற்றிருக்கிறது. நீதியரசர்களுக்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் இந்த தருணத்தில் நாம் அவர்களை தலைவணங்கி நம்முடைய நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்வோம். வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் உண்மையான சன்மார்க்கர்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் அருட்பா மருட்பா என்கிற மிகப்பெரிய அந்த ஒரு மாபெரும் மோதல் ஏற்பட்ட பொழுது, குறிப்பாக ஆறுமுக நாவலர் தரப்பிற்கும் வள்ளல் பெருமானார் தரப்பிற்கும் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் அந்த பெரும் போர் நடந்ததுன்னே சொல்லலாம். இறுதியில் வள்ளலார் தான் வென்றார். இறுதியில் சன்மார்க்க சங்கத்தவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள். அது மருட்பா அல்ல அருட்பா என்று உலகம் முழுவதற்குமே சென்றது. இதற்கு 7 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. அது திரு அருட்பா என்கிற அது வந்து திருஅருட்பா தான் என்பதை வந்து உலகத்திற்கு வள்ளல் பெருமானார் ஒவ்வொரு மூலை முடுக்கு இண்டு இடுக்கில் எல்லாம் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு அந்த 7 ஆண்டுகள் போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானாரே கவனித்துக் கொண்டுதான் இருந்து அது இன்று அருட்பா என்பது ஆணித்தரமாக நிறுவப்பட்டு விட்டது. அதே போல தான் இப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானார் விருப்பத்திற்கும் உத்தரவுக்கும் அருட்பெருஞ்சோதியாரோட உத்தரவுக்கும் அவருடைய விருப்பத்திற்கும் எதிராக பெருஞ்செயல்கள் எதுவும் நடந்துவிட முடியாது என்பதை தடுப்பதற்கும் அதை கண்காணிப்பதற்கும் நீதியரசர்கள் முன்வந்திருக்கிறார்கள் என்பது இந்த தருணத்தில் ஒவ்வொரு சன்மார்க்கர்களும் ஒவ்வொரு வள்ளலார் பின்பற்றாளர்களும் நாம் மகிழ வேண்டிய ஒன்று. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.